ஐம்பது ரூபா கைமாத்து வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். சும்மா ஒருத்தன் சிகரெட்டு குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான், சிகரெட்டு குடிச்சிட்டு நின்றுட்டு இருக்கான். எனக்கு மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சு. தம்பி ஏன்பா சிகரெட்டு குடிக்கிற? ஆ, எனக்கு வேண்டியதாக இருக்க குடிக்கிறேன். ஒரு சிகரெட்டு என்னடா விலை? ரெண்டு ரூபான்னா. ஒரு நாளைக்கு எத்தனை குடிப்பேன்? பதினஞ்சு குடிப்பேன். முப்பது ரூபாச்சேடா. ஒரு நாளைக்கு முப்பது ரூபாயே புகையாக விட்றியடா, நியாயமா? ஒரு மாதத்துக்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு புகை விட்றியடா, நியாயமா? எத்தனை வருஷமாக குடிக்கிறேன்னு? பதிமூணு வருஷமாக குடிக்கிறேன்னா. கணக்கு போட்டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய்க்கு நீ புகை விட்டுருக்கியடான்னு. அது இருந்தால் எவ்வளவு சௌரியமாக இருக்கும். ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே புகையாக விட்டு தீர்த்திருக்கியடா பாவி அப்படின்னு. அதுக்கு அவன் என்கிட்ட என்ன சொல்லணுங்க? ஒரு பையன் வருத்தப்படுறேன் சார், இதை நான் இப்படி கணக்கு போட்டே பார்க்கல சார், நீங்கள் நல்லா சொன்னீங்க அப்படிலாம் சொல்லணும். அவன் என்ன கேட்குறான், அதை பற்றி கவலையப்படலாமே. ஐயா உங்களுக்கு என்ன வயசாச்சுன்னா? எனக்கு அப்போ எழுபத்தஞ்சி வயசு, எழுபத்தஞ்சி வயசு ஆகுதுன்னு. நீங்கள் சிகரெட்டு குடிப்பீங்களா? நான் குடித்ததே இல்லை, அது தொட்டது கூட கிடையாது அப்படின்னு. அப்போனா இப்போ கையில் ஒரு அறுபது லட்ச ரூபா இருக்கணுமே, இருக்கான்னு கேட்குறேன். நீங்கள் தான் குடிக்கல, அறுபது லட்சம் இருக்கணுமே இருக்கா அப்படின்னா. நானே ஐம்பது ரூபா கைமாத்து வாங்கிறதுக்காக போயிட்டுருக்கேன். சும்மா.